கொஞ்சம் இருங்கண்ணே.
ஏய், ஒழுங்கா போஸ் கொடுங்கப்பா எல்லாரும். போஸ் ஒழுங்கா கொடுக்கணும்.
நம்பர் 7.
ஹலோ ஹலோ, மைக்கு போடியா. போட்டு போட்டு முன்னாடி போட்டு.
நம்பர் 6, நம்பர் 6 பா. நெய்வாசல் 7 பெரியசாமி.
பாண்டி மாமா எப்படி வருவாங்க? மாமா
நெய்வாசல் 7 பெரியசாமி நம்பர் 13. எழுதிட்டு பாரு, இதுல பாருங்க, நான் எழுதிருக்கேன். என்னடா ஒண்ணு சொல்றது, அவனுக்கு தெரியாதுல்ல, அந்த பையனுக்கு சீட்டுக்கு கொண்டு வந்து தெரியாதுல்ல.
இங்கே வரவையில் எதிர் வழியில் அவரை வச்சு எடுத்துடுறேன்.
அது நான் இது பண்ணிக்கிறேன்.
ஆ
பசுபதி
அது மறுபடியும் அது தெரிஞ்சிருச்சு, மாற்றிக்கிறேன்.
மாற்றிக்கிறியா? இல்லைன்னா ஒரு கேமராமேன் அதுதான் கேட்குறேன், வேறு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடுவான்னு.
கல்லாப்பட்டி மந்தியம்மன்
மேனுவல் போட்டிங்கன்னா அது ஆட்டோவில் போட்டிங்கன்னா செட் ஆகாது.
மேனுவல் தான் நல்லாயிருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஆ
போட்டுருவோம், நம்ம எடுத்துருவோம். நீ ஏன் ஒரு வாட்டி
15.
வீடு
எடுப்போம்.
இங்க வந்து எடுக்கணும், நான் இங்கே வந்து எடுக்கணும்.
கரெக்டாக போட்டு எடுக்கிறியா இல்லை?
ம்.
துரைராஜ் ராம.
15 வண்டிகள். தற்சமய முதலாவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி, இரண்டாவதாக விராமதி துரைராஜ் சதாசிவம், மூன்றாவதாக புதுப்பட்டி அம்பாள், நான்காவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி பொய்யா நாதிரன் AR Kalyani. 15 வண்டிகள், 15 வண்டிகள். அண்ணா மைக் வண்டி கொஞ்சம் பைய போட்டுப்பேன், மைக் வண்டி கொஞ்சம் பைய போட்டோம். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் 15 வண்டிகள், 15 வண்டிகள். தற்சமய முதலாவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி மூஞ்சிக்கடை முருகப்பன், இரண்டாவதாக விராமதி துரைராஜ், மூன்றாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், நான்காவதாக ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள். ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கைவாழ் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 15 வண்டிகள். முதல் பரிசினை பெறுவதற்கு இளையாத்தகுடி நித்திய கல்யாணி ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தகுடி கணேசன், இரண்டாவதாக விராமதி துரைராஜ் சதாசிவம் ஓட்டி வருகின்ற சாரதி நேசமணி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா, நான்காவதாக திருச்சி கோபி ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ்குமார். ஐந்தாவதாக புதுப்பட்டி கே அம்பாள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே 15 வண்டிகள், 15 வண்டிகள் நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு கணக்கன்பட்டி சர்க்குரு.
ஓ பையன்
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோணாபட்டு கொப்புடையம்மன் புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துணை. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு கானடுகாத்தான் சோலையாண்டவர் துணை. தற்சமயம் சிறிய மாட்டிலே 15 வண்டிகள், 15 வண்டிகள், 15 வண்டிகளிலே முதல் பரிசினை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி நித்திய கல்யாணி, இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள், மூன்றாவதாக திருச்சி கோபு, நான்காவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, ஐந்தாவதாக விராமதி துரைராஜ் சதாசிவம். 15 வண்டிகள், 15 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் 15 வண்டிகள். அட மைக் வண்டி கொஞ்சம் பைய போட்டோம். அப்பா blue colour scooty red colour shirt முன்னாடி வந்துருப்பா. மைக் வண்டிக்கு முன்னாடி வந்துரு. நம்ம ஆளுங்க இடையூறு பண்ணாதீங்க. வீடியோ பைக்க தவிர மற்ற வண்டி எல்லா வண்டியுமே வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள்.
ஸ்லோ பண்ணிக்கிறீங்களா? வெயிட் பண்ணுங்க. இருங்க. அழுக்கல். Slow slow slow.
Slow slow slow.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே 15 வண்டிகள், 15 வண்டிகள். தற்சமய முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கணக்கன்பட்டி
ஆ ஸ்லோ பண்ணுங்க.
ஒரு மாடு கூட தெரியாம
இங்கிட்டு போய்ங்க,
15 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானாடு காத்தான் சோலையாண்டவர் துணை, நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி, ஐந்தாவதாக திருச்சி கோபி, ஆறாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், ஏழாவதாக துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, எட்டாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி.
இங்கிட்டு போங்க. அப்போதான் எல்லா மாடும் தெரியும்.
15 வண்டிகளிலும் 8 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
இரண்டாவதாக கரண்டப்பட்டி சந்துரு. இந்த ஸ்கூட்டி கொஞ்சம் முன்னாடி போயிருங்க அண்ணா, முன்னாடி போயிருங்க. மைக் வண்டி எடுத்து ஓட்டுங்கிறேன், மைக் வண்டி ஓட்டுங்கிறேன். 15 வண்டிகளிலும்
இதானா? ஆ,
ஐயா, அதை எடுத்துருங்க.
இந்த இடத்துல அப்ப நீங்க பின்னாடி வாங்க, எதிர் வீடு.
சைடில் போயிடுறேன் நான்.
ஆ, அங்கிட்டு போய் திருப்பு நாக்கில் வந்துடும்.
இல்லை இல்லை, சைடில் வச்சுருவேன்.
அதை எடுக்கவா?
புல்லட்டண்ணா, புல்லட்டண்ணா.
வர கட்டி விடுங்க. அருணா ஏத்தாப்புல வண்டி, புதுப்பட்டி அருணா ஏத்தாப்புல வண்டி. மறிக்க கூடாது, விரசு வட்டிக்க, மறிக்க கூடாது, விரசு வட்டிக்க. அந்த மூணாவது வண்டிக்கு பின்னாடி வர்ற நம்ம பைக்ல முன்னாடி வந்துருங்கப்பா. பைக் வண்டி ஓரமா வந்துருங்க, இல்லாட்டா நின்று வாங்க. அஞ்சாவது வண்டிக்கு பின்னாடி வாங்க. 15 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி. பைக் வண்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிருச்சு. ஓட்டி செல்கின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கணக்கன்பட்டி சர்க்குரு, ஓட்டி வருகின்ற சாரதி அருண். அண்ணே மைக் வண்டி மெதுவா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு கானடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை.
தெரிஞ்சாரு.
வண்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிருச்சு. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை. அண்ணே மைக் வண்டி பையன் போட்டு விட. நான்காவதாக தொலையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயமா, ஈழக்குடிப்பட்டி ராஜாமணி சவுளிக்காலா, துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா. அண்ணே மைக் வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க, வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. கே அம்பாள் பரளி செல்வி. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக காண்டடுகாத்தான் சோலையாண்டவர் துணை. அப்பா ஊதா கலர் பண்ணியா நின்று வாங்கப்பா. அஞ்சாவது வண்டிக்கு பின்னாடி வாங்கப்பா. அஞ்சாவது மாடு மறிச்சுக்கிறாம பாத்துக்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க. 4 5 மறிச்சுக்கிறாம பாத்துட்டு வாங்க, நின்று பாத்துட்டு வாங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. புதுப்பட்டி கே அம்பாள், ஓட்டி செல்கின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக கானடுகாத்தான் சோலையாண்டவர் துணை, ஓட்டி வருகின்ற சாரதி அருண். நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, ஈழக்குடிப்பட்டி பொய்யான் ஆதிரன் AR கல்யாணியா, துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, இளையாத்தகுடி நித்திய கல்யாணியா. நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு ரொம்ப ஜாயிண்ட்ல வந்துச்சு, ரொம்ப தூரத்துல வருது. அருணு கயிறு பத்திரம், அருணு கயிறு பத்திரம், கோட்டையூர் அருணு கயிறு பத்திரம். வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க அண்ணா, வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. RaSa Tamilan, அமுதம், வேதா கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்கப்பா.
முதல் மாடு எலுகையில போய் அவுத்தாச்சு, புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோலையாண்டவர் துணை. நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, ஈழக்குடிப்பட்டி பொய்யான் ஆதிரன் AR கல்யாணியா, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயமா, கத்தக்குறிச்சி RVP வல்லநாட்டாரா? கடுமையான போராட்டம். முதல் மாடு எலுகையில போய் அவுத்தாச்சு, புதுப்பட்டி ஒரு தேனி மாவட்டம் தேவாரம் சகாயமா, கத்தக்குறிச்சியா? அண்ணே மறிச்சுக்கிறாதீங்க, விரசு ஓட்டிங்க, வீடியோ பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. நடந்து முடிந்த சிறிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி கே அம்பாள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கே பட்டி சிவா. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கணக்கன்பட்டி சர்க்குரு. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ராகுல். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கானடுகாத்தான் சோலையாண்டவர் துணை. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அருண். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு நெய்வாசல் மணித்தேவன். ஓட்டி வந்த சாரதி லாடக்கார தவம்.